Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. இன்றைய திங்கக்கிழமை தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய 29ஆம் தேதி. இன்று ஸ்டார்ட் ஆகி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 5ஆம் தேதிங்க. ஸோ இன்றிலிருந்து இந்த 7 நாட்கள் நவக்கிரகங்களுடைய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. குறிப்பிடப்பட்ட வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, இந்த வார ராசி பலனை பார்க்கலாம். ஸோ இந்த வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதம் இறுதி வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத செஞ்சுருக்குங்க. அதாவது எந்த மாதிரி கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வாரம் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசியில் பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் மீன ராசியில் பயணம் செய்கிறாரு. புதன் பகவான் மீன ராசியில் பயணம் செய்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியிலும் ரிஷப ராசியிலும் பயணம் செய்கிறாரு. சுக்கிர பகவான் மேஷ ராசியில பயணம் செய்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு. ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில பயணம் செய்கிறாரு. இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் சந்திரன் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் வந்து மீனோ, மேஷோ, ரிஷபம், மிதுனோ ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த ராசிக்காரங்க மட்டும் கவனமாக இருக்கணும். மற்றபடி தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை, தப்பிச்சுட்டீங்க. இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி இதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் என்று வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கான வார ராசி பலன் என்னங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கான தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் இந்த வாரம் வேறு ஏதாவது சிறப்பு வருமானு கேட்டிங்கன்னா, குரு பயிற்சி வந்து நடக்க போகுது. அது வந்து ஒரு முக்கியமான பயிற்சியாக உங்கள் ராசிக்கு சொல்லப்படுது. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிற வார ராசி பலனை பார்க்கலாம். வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் உங்க ராசிக்கு 5வது இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் உங்க ராசிக்கு 5வது இடத்துல இருக்கிறாரு.
ஸோ அதனால் இந்த வாரம் நடந்து செல்லக்கூடிய இடமெல்லாம் நந்தவனமாக பூத்து சிரிக்கக்கூடிய காலமாக அமையும். ஸோ நந்தவனம் அப்படின்னா இயற்கை எழில்மிகு வனங்க. இயற்கை எழில்மிகு வனம்னா பூத்து குலுங்கும், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்லா செல்வ செழிப்போடு இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நந்தவனமான வாரங்க. தொட்டது எல்லாம் தொடங்கும், தொட்டது விடது மேலே தொடங்கும், அதாவது தொட்டதுக்கு மேலே தொடங்கும், அந்த மாதிரியான வாரம் இந்த வாரங்க. ஸோ நந்தவனமாக பூத்து சிரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மன ரீதியாக தைரியமாக செயல்படுறது தாங்க. ஸோ எந்த தொழிலை தொட்டாலும் ஏற்றத்தை கொடுக்கும். தொழிலை தொடுவது மட்டும் இல்லாமல் தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய சிறு முயற்சியும் பெரிய வெற்றி கொடுக்கும். தொழிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். தொழிலில் தான் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இந்த வாரம் இருக்குங்க. உங்களுடைய செல்வாக்கு புகழெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியிடங்களில் கொடி கட்டி பறக்கும். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நினைத்ததை நடத்தி முடிப்பதற்கு உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உறவினர்கள் நண்பர்கள் வந்து உதவியாக இருப்பாங்க. ஆக மொத்தம் சூரிய பகவான் 5வது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்கள் என்று இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. சூரியனுடைய இந்த அதிர்ஷ்டத்துக்கேற்ப இந்த 7 நாள் நீங்கள் செயல்படுங்க. தொட்டது எல்லாமே வந்து உங்களுக்கு தொடங்கும். சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரன். சந்திரனை பார்க்கும்போது சந்திர பகவான் வந்து வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு வியாபார வெற்றிக்கு உறுதுணையாக நிற்கிறாரு. ஸோ வியாபாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எது பண்ணாலும் அதில் உங்களுக்கு சந்திரன் வந்து தடையே வந்து கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் தான் வந்து உறுதுணையாக இருக்கிறதுனால வியாபார வெற்றி ஈஸியாக இருக்கும். விவசாய தொழிலில் கூட நீங்கள் ஆர்வம் காட்டினீங்கன்னா விவசாய தொழில் மென்மேலும் வளரும். விவசாய தொழிலில் உங்களால் சாதிக்கவும் முடியும். ஸோ விவசாய தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய வந்து லாபம் இந்த வாரம் கிடைக்கும் சந்திரன் இருக்கிறதுனால. அப்புறம் தோப்பு குத்தகை விடுறதன் மூலிமா வருமானம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் விடுறதா இருந்தால் இந்த வாரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் பழைய கடன்கள்லாம் வந்து நீங்கள் அடைக்க முடியும். அதுக்கு உண்டான பொருளாதார வரவு இந்த வாரம் இருக்குங்க. பொருளாதார வரவு சந்திரனுடைய அமைப்புனால அதிகமாக இருக்குது. கடன்லாம் வந்து பைசல் பண்ணுன்னா பைசல் பண்ணிடுங்க. ஸோ மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான வாரமாக இருக்குது. சூரியனும் சந்திரனும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபங்கள் இந்த வாரம் கிடைக்குங்க.
அதுக்கப்புறமா இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய் 4ல் இருக்கிறது அவ்வளவா உங்களுக்கு நல்லதில்லை என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அட் the same time நில விற்பனை அமோகமாக நடக்கும். நில விற்பனை, நில வாங்கிறது இது தொடர்பாக நீங்கள் முயற்சிகள் செய்தீங்கன்னா இதில் எந்த ஒரு தடையும் வராது. இதில் நல்ல லாபங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். அமோகமாக உங்களுடைய வியாபாரம் நடக்கும். ஆன்லைன் வியாபாரம் செய்யக்கூடியவங்க அதிக முதலீடு செய்யலாம். இப்போ முதலீடு செய்யறதுக்கு லாபங்கள் வந்து செவ்வாயால் கிடைக்கும். ஸோ ஆன்லைன் முதலீடு தாராளமாக செய்யுங்க. அதுக்கப்புறமா ஐடி ஊழியர்கள்லாம் சம்பள உயர்வு பெறுவாங்க. ஐடி ஊழியர்கள் நீங்கள் உங்களுக்கான உயர்வு கிடைக்கக்கூடிய இந்த வாரத்தை யூஸ் பண்ணி உங்கள் திறமையை உங்களுடைய நிறுவனத்தில் காட்டுங்க. புதிய வீடு கட்டி பழைய ஆசையை நிறைவேற்றி கொள்வது போன்ற ஆசைகள் கூட இந்த வாரம் நிறைவேறுங்க. செவ்வாய் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் நிறைய உங்களுக்கு நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ செவ்வாயால் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த வாரம் தாங்க. அதுக்கப்புறமா புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான்காம் வீட்டில் இருக்கிறாருங்க. இதனால் நீங்கள் வழக்கறிஞர்கள், கல்லூரி விரைவாளர்கள் உங்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ மேலோங்கும். உங்களுடைய துறைகளில் உங்களுடைய புகழை நிலைநாட்டுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி நிலைநாட்டுங்க. வேலை தேடியவர்களுக்கு நல்ல செய்தி வந்து இந்த வாரம் வந்து சேரும். வியாபாரத்தில் இருந்த பல தடைகள்லாம் உங்களுக்கு அகலும். ஸோ வியாபாரம்லாம் சிறப்பாக நடக்கும். ஸோ வியாபாரம் சிறப்பாக நடக்கக்கூடிய இந்த டைம் புதிய முதலீடு செய்யலாம். ஸோ புதனாலையும் உங்களுக்கு முதலீடுல நல்ல லாபங்கள் கிடைக்கும். புதனை தொடர்ந்து குரு 5, 6வது 8ல் இருக்க போகிறாரு. இதனால் சுபகாரியங்களுக்கு அதிக இந்த வாரம் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீட்டில் விருந்து நிகழ்ச்சிகளால் மகிழ்ச்சி பொங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க ஆதரவு புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதற்கு வழிவகுக்கும். ஸோ குருவால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரம் இந்த மாதிரி பாசிட்டிவாக சில விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரன் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் அழகு பொருள் விற்பனை செய்யறது செய்யலாம். அலங்காரத்துறையில் பொருளாதார முன்னேற்றம் அடைய முடியும். ஒருவருக்கொருவர் மனதை இடமாற்றி காதலை வெளிப்படுத்தி கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ குருவால் சரி உங்களுக்கு நல்லது நடக்கும், சுக்கரனாலையும் நல்லது நடக்கும். ஸோ குரு சுக்கிரனை தொடர்ந்து அடுத்ததாக ராகு நான்காம் வீட்டில் இருக்கிறாரு. இது வந்து தாயாருக்கு உடல்நிலைய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கேது 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால சமுதாயத்தில் உங்களுக்குன்னு அந்தஸ்து மிக்க மனிதர்களோடு நிறைய நட்பு உருவாகும். அப்படி உருவாகக்கூடிய நட்பை இந்த வாரம் பயன்படுத்திக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்படி தாங்க தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இருக்க போகுது.
நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன். நெகட்டிவ் இந்த வாரம் எதுவும் உங்களுக்கு பெருசாக கிடையாது. இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க. இந்த வாரத்துக்கான வார ராசி பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசிக்கு இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த வாரம் இதற்கேற்ப நடந்து பலனடைட்டோம். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.